ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனாதன தர்மத்தை குறித்ததான ஒரு பதிவு. சனாதன தர்மத்தை குறித்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது சனாதன தர்மம் அப்படிங்கிறது வந்து இந்து மதத்தை மட்டுமே சார்ந்தது அல்ல. அதை முதல்ல எல்லாருமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதாவது சனாதன தர்மம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு தேவையான பல நெறிமுறைகளை உள்ளடக்கியது தான் சனாதன தர்மம். அதை பெரும்பாலும் இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெறிமுறைகள் எல்லாமே மனிதத்துவத்தை மகத்துவமிக்கதாக காட்டக்கூடியதும் பிரதிபலிக்கக்கூடியதும் ஒரு விஷயம்தான் சனாதன தர்மத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நெறிமுறைகள். அதை யாராலையும் பின்பற்ற முடியாது. அதை பின்பற்றணும்னு நினைச்சாச்சுன்னா பல விஷயங்கள் பின்பற்றுபவர்களால் கேள்விகளாக பின்பற்றாதவர்களிடம் துளைக்கப்படும், கேள்வி கணைகளாக போய் நிற்கும். அது ஒரு விஷயம். அதனால தான் நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தை முழுசாக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதற்கு பல விதமான எதிர்ப்புகள், ஆதரவுகள், இப்படி பல விஷயங்கள் நடந்துச்சு. சனாதன தர்மத்தை எதிர்க்கிறதாகட்டும் ஆதரிக்கிறதாகட்டும், முதல்ல சனாதன தர்மம் என்றால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எதிர்க்கலாம், இல்லை ஆதரிக்கலாம், அது என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அது அடுத்த கட்டமான ஒரு விஷயம். சனாதன தர்மத்தில் பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது வந்து சனாதன தர்மம் அப்படிங்கிற அந்த சொல் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத மொழிகள், அதாவது சான்ஸ்கிரித் மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மொழி, ஒரு இது. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சனாதன தர்மங்கிறது வந்து ஆழ்ந்த தத்துவ கருத்துக்களை கொண்டது. அது அதாவது அது நம்ம நினைக்கிறோம் இது முழுக்க முழுக்க இந்து மதத்தை சார்ந்தது அப்படின்னு, கிடையவே கிடையாதுங்க. அது மனித வாழ்க்கைக்கு தேவையானது. அது மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய, அதாவது தன்னைத்தானே பரிசோதித்து கொள்ளக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடியது தான் சனாதன தர்மம். அப்படி தன்னைத்தானே பரிசோதித்து கொள்ளணும்னா இங்கே எந்த அரசியல்வாதிக்கும் அந்த தகுதி இல்லை அப்படிங்கிறத அவர்களுடைய எதிர்ப்பால நம்ம தெரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது சனாதன தர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பை நம்ம பார்க்க போனோம்னு நிறைய இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது சனாதனம் அப்படிங்கிறது, சனாதன தர்மன்றது ஒரு இது. அதில் சனாதனத்தை குறித்து நம்ம பார்த்தோம்னா நித்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நித்தியமானது எப்போதுமே நிலைத்து உள்ளது. அது என்றைக்குமே காலத்தால் மாறக்கூடியது கிடையாதுங்க. அது காலத்தால் மாறாது. அதாவது அது எதுன்னு பார்த்தீங்கன்னா சனாதனம் ஆக கருதப்பட வேண்டிய ஒரு விஷயம் ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மா, அது நித்தியமானது. அது எப்போதுமே நிலைத்து இருக்கக்கூடியது. அது வந்து அது ஆத்மாவுக்கு அழிவு கிடையாதுங்க. அது காலத்தாலையும் மாறாது. அதுதான் சனாதனம். தர்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா நம்ம இந்த சரீரத்தில், இந்த உடல்ல இருக்கும்போது நாம் தர்மத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத தான் சனாதன தர்மம். ஆத்மாவும் உடலும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனின் வாழ்க்கை. அதை நம்ம சனாதனம் தர்மம் அப்படின்னு ரெண்டு நம்ம பிரிச்சுக்கிறோம். இந்த தர்மம், இந்த உடலானது கடமை, நீதிமுறை, ஒழுக்கம், வாழும் நெறி, வாழும் விதி அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கோட்பாடுகளுக்குள்ள நம்ம, அதாவது நீதி தவறாமல் வாழணும், ஒழுக்கத்தோடு வாழணும், கடமையை உணர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சனாதன தர்மத்தின் மூலமாக, அதாவது அழிவில்லாத ஆத்மாவின் மூலமா நம்முடைய உடலை கொண்டு நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் சனாதன தர்மம். இதை தெரிஞ்சுக்காத பல முட்டாள்கள் தான் சனாதன தர்மத்தை குறித்து விமர்சித்து வருகிறார்கள். அதுதான் உண்மை. சனாதன தர்மத்தின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நித்தியமான ஒழுக்க தர்மங்களை குறிக்கக்கூடியது தான் சனாதன தர்மத்தின் பொருள். மனிதன் பின்பற்ற வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது தனி மனுஷன் மட்டும் இல்லைங்க, அதாவது தனி மனிதன் மட்டுமே பின்பற்ற வேண்டிய விஷயமா இருந்ததுன்னா நிச்சயமா வந்து இன்னைக்கு அரசியல்வாதிகள் இதை குறித்து எதிர்க்க மாட்டாங்க. இது எல்லா சமூகத்துக்கும், நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லா சமூகத்துக்கும், மனித குலங்கள் அத்தனை பேருக்கும், இயற்கைக்கும் கூட இதை ஏற்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சனாதன தர்மம். அதுதான் சனாதன தர்மத்தினுடைய ஆத்மார்த்தமான ஒரு பொருள். அதை இன்னைக்கு பெரும்பாலும் அதாவது அதை அவாய்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவன் வந்து நிச்சயமா ஒழுக்க தர்மங்களை பின்பற்றக்கூடியவனா இருந்து இந்த சமூகத்தையும் மாற்றக்கூடியவனா இருந்தால் நிச்சயமா அவன் சனாதன தர்மத்தை எதிர்க்க மாட்டான். அது யாரா இருந்தாலும் சரி. இது ஒரு மதத்துடைய பெயரை மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறநெறி கொள்கையை கொண்டது தான் சனாதன தர்மம். சரி, இப்போ நம்ம சனாதன தர்மத்தின் முக்கியமான ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாமே. சத்தியம், அகிம்சா, அஸ்தேயம், சௌச்சம், தயா, கூஷ்மா, அதாவது சுமா, தானம், பக்தி. இந்த ஒரு 8 விஷயங்களை கொண்டது தான் சனாதன தர்மத்துடைய முக்கிய கூறு. இதுல சத்தியம் வந்து உண்மையை பேசுதல், அகிம்சா வந்து பிறருக்கு தீங்கு செய்யாமை, அதாவது காந்தியவாதின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அஸ்தேயம்னு பார்த்தீங்கன்னா திருடாம இருத்தல், திருடாது இருத்தல். நான் அதாவது இந்த அரசியல்வாதிகள் சனாதன தர்மத்தை குறித்து எதிர்க்க வேண்டிய அவசியம் என்னங்கிறத இதுல இருந்து இந்த கூறுகளில் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சௌச்சம், உடல் மற்றும் மன பரிசுத்தம். அதாவது உடல் பரிசுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத கடந்து மனதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் சனாதன தர்மத்துடைய ஒரு கூறு. தயைங்கிறது வந்து இரக்கம், அதாவது இது தமிழ் பொருள் நான் சொல்றது உங்களுக்கு. ஷுமா, அதாவது க்ஷ்மா, பொறுமை, அதாவது அமைதி காத்தல். நம்முடைய பொறுமை அப்படிங்கிறத ஒரு ஆயுதமாய் நம்ம பயன்படுத்தி அதை நம்ம கடைபிடித்தல். தானம், பிறருக்கு உதவி செய்யறது தான் தானம். பக்தி, இறைவன் மீது கொண்ட பக்தி. அதாவது இறைவன் அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலும் நினைக்கிறோம் இது கற்சிலைகள். இவரு நம்ம ஒரு பேர் என்னங்க, விடுதலை சிறுத்தை கட்சி தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, கற்களை வணங்குகிறார்கள் அப்படின்னு. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வணங்குவது என்பது இறையை மட்டுமே. அவர்கள் இறைவனை ஆத்மார்த்தமாக நம்புகிறார்கள். அதுதான் இறைவன் மீது கொண்ட பக்தி. அதுதான் அந்த ஒரு விஷயம். அதை வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலும் தேவையில்லாத கருத்துக்களை பேசி தேவையில்லாத நேரங்களை வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அதை நம்ம பெருசாக நம்ம பேசணும், அதை குறித்து தான் விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக நான் அதுக்கான விளக்கங்கள் நான் தர தயாராக தான் இருக்கேன். இப்போது எல்லாருக்குமே ஒரு கேள்வி, சனாதன தர்மங்கிறது இந்து மதமா? நான் அதை ஃபஸ்ட்டே சொன்னேன். சனாதன தர்மங்கிறது வந்து இந்து மதம் கிடையாது. அது மனிதனுடைய ஒழுக்க நெறி, அறம், ஆன்மீக வாழ்க்கை இவற்றின் மீது கவனம் செலுத்துவதற்குரிய ஒரு விஷயம்தான் சனாதன தர்மம். இதை வந்து நம்ம இந்தியாவில் மட்டும்தாங்க சனாதன தர்மத்தை இந்துத்துவத்தோடு, இந்து மதத்தோடு பயங்கரமா இணைச்சு, அதாவது இந்த நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன் கிறிஸ்தவர்களை பத்தி. 6 நாள் போய் சொல்லிட்டு 7வது நாள் நான் பாவ மன்னிப்பு கேட்குறேன், நான் பரிசுத்தவான், நான் யோக்கியன் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட எப்படி அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற யோகியமான அயோக்கியர்களுக்கு இது முழுக்க முழுக்க இந்து மதத்தை சார்ந்தது மாதிரி தான் தோணும். இது மனிதனுடைய தனி மனிதனின் சமூகத்தின் இயற்கையின் ஒழுக்க நெறிகளை எடுத்து விவரித்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தக்கூடியதுதான் சனாதன தர்மம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு குற்றங்களை செய்துவிட்டு, பாவ செயல்களை செய்துவிட்டு தர்மத்துக்கு எதிராகவும் சனாதனத்திற்கு எதிராகவும் செயல்படுகிறவர்கள் தான் சனாதன தர்மத்தை விமர்சனம் செய்பவர்கள். அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மனிதர்களும் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சனாதன தர்மத்தை பின்பற்றி எல்லாருமே ஒழுக்க நெறியோடு வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பது தான் கட்டாயம். அப்படி வாழ்பவர்கள் அழிவில்லாத ஆத்மாவிற்கு, ஒரு நித்தியமான ஆத்மாவிற்கு, அப்பழுக்கற்ற ஒழுக்கமான ஆத்மாவிற்கு, எப்படி ஆத்மாவிற்கு தர்மம் என்னும் இந்த உடலினை தாங்கி நிற்கும் இந்த பிரபஞ்சமான இந்த பூமி தாய்க்கு நாம் கொடுக்கக்கூடிய உன்னதமான மரியாதையாக இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. சனாதனத்தை குறித்து இன்னும் நம்ம பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். இதுவே 10 நிமிஷம் ஆகி போச்சுங்க. நிறைய சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். அடுத்தடுத்து பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு நீங்கள் கேட்கணும்னு தோணுச்சுன்னா நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் சனாதன தர்மத்தை எதிர்ப்பவர் யாருமே யோகியன்கள் இல்லை, அது உண்மை. Thank you.